ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா இறால் சாதமும் உருளைக்கிழங்கு முட்டை சாதம் தான் பண்ண போகிறோம். இந்த ரெண்டு சாதத்தையும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக இறால் சாதம் தான் பண்ண போகிறோம். சாதம் பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது கூட ஒரு பச்சை மிளகாவை பொடியை கட் பண்ணி சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இப்போ இது கூட பெரிய சைஸில் ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டுடலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதும் இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இறால் சேர்த்துடலாம். இறால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக மல்லியும் புதினா இலையும் சேர்த்துடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு எட்டு நிமிஷத்துக்கு இறால் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு எட்டு நிமிஷமாக இறால் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு வேக வச்சு ஆற வச்ச சாதம் சேர்த்துடலாம். சாதம் சேர்த்து கலந்து விட்டுடலாம்.
சாதம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. ரொம்ப டேஸ்டான இறால் சாதம் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக உருளைக்கிழங்கு முட்டை சாதம் தான் பண்ண போகிறோம். சாதம் பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு ஆயில் சூடானதும் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு நாலு பல் பூண்டை தட்டி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட ரெண்டு உருளைக்கிழங்கை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷமாக உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ரெண்டு முட்டையை உடச்சி வச்சுருக்கிறேன். இப்போ முட்டை சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக மல்லியில் சேர்த்துடலாம். மல்லியில் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு வேக வச்சு ஆற வச்ச சாதம் சேர்த்துடலாம். சாதம் சேர்த்து நல்லா கலந்துடலாம். ரொம்ப டேஸ்டான உருளைக்கிழங்கு முட்டை சாதம் ரெடி. இந்த மாதிரி செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.